வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் எப்போதும் பணத்தை பற்றி பேசுகிறதுனால எல்லோரும் நான் என்ன நினைக்கிறாங்க, பசங்களுக்காக நீங்கள் பணம் சேருங்கன்னு நான் சொல்கிறதுனால பசங்களை நீங்கள் பணக்காரங்களாக வளர்க்கணும் அப்படின்னு நான் ஃபீலிங்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. என் ஒய்ஃபே சொன்னான். எனக்கு டைரெக்டாக பசங்க இல்லாட்டாலும் என்னோடய சிஸ்டர்ஸ் பசங்களை நான் தான் வளர்த்தேன். சாஸ்வத்தை நீங்கள்லாம் பல இடத்துல டிவியில் பார்த்துருப்பீங்க, என்னோடய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, என் தம்பியோடு பார்த்துருப்பீங்க. பட் இதில் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பசங்களை வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா 2 எக்ஸாம்பிள் சொல்லி வளர்க்கலான்னு நினச்சேன். ஏன்னா இப்போ ரீசண்டாக ஒரு பெரிய பணக்காரர் வந்து அவரோட பையனோட ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற செலிப்ரேஷனுக்கு உலகத்துல எல்லாரையும் கூப்பிட்டு 5 நாள் கும்மாளம் அடித்தார். அது அவர் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்கிறதுக்கு கிடையாது. அவர் பணம், அவர் கவர்மெண்ட்டு ப்ரைவேட் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றினாங்க, எல்லாமோ பண்ணி செலிப்ரேட்லாம் பண்ணாங்க. கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கு, அவங்களே ஒரு தனி காடு வச்சு, நீங்களும் நானும் காட்டு விலங்குங்களை வச்சா உள்ளே தூக்கி ஜெயிலில் வச்சுருவான். அவர் தனியாக ஜூவே வச்சுருக்கிறார். அது பணக்காரன் வந்து அவன் பசங்களை அப்படி வளர்க்கணுமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அவர் தம்பியை சரியாக வளர்க்காததுனால அவர் தம்பி என்ன பண்ணாருன்னு உலகத்துக்கே தெரியும். இது எப்படி வளர்க்கக்கூடாது பசங்களை அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். பசங்களை எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாது, அட்லீஸ்ட் இந்தியாவில் தெரியாது. பஃபெட்டுக்கு 3 பசங்க, அதில் ஒரே ஒரு பொண்ணு சூசன் பஃபெட்டுன்னு. இந்த சூசன் பஃபெட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க அப்பா ஒரு பெரிய பணக்காரங்கிறது அந்த பொண்ணுக்கு 25 வயசு வரைக்கும் தெரியாது. அதாவது 1980s தான் அவங்க அப்பா ஒரு பணக்காரன்னு தெரியும். அவங்க அப்பா அவ பிறக்கிறதுக்கு முன்னாடியே மில்லியனேர் ஆகிட்டான். அவன் அண்ணன் பிறக்கிற சமயத்திலேயே மில்லியனேர். மில்லியனருங்கிறது இன்றைக்கி 8 கோடி, அன்றைக்கி 1 மில்லியனுங்கிறது இன்றைக்கி ஒரு 10-12 மில்லியன் டாலர் காசாக இருக்கும். 1956 அவன் ஒரு வீடு வாங்கினான். அந்த வீட்டில் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறான். அதாவது அவன் நியூயார்க்லேருந்து திரும்பி வந்து ஒரு வீடை வாங்கினார், அந்த வீட்டில் தான் இருக்கிறார். இப்போ நம்ம டெய்லி போய் சரவணபவனில் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி அவர் டெய்லி போய் லஞ்சை மெக்டானல்டில் வாங்கிட்டு தான் போவார். அன்றைக்கி மார்க்கெட்டில் அவருக்கு எப்படி ஃபீலிங் இருக்குது, இன்றைக்கி நிறையா சம்பாதிச்சிட்டோமா நிறையா சம்பாதிக்கலையான்னு, $1 கம்மியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாமா $2 பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாமான்னு பார்க்குற மனுஷன்.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் காரை மாற்றுவான். அந்த காரை கூட டிஸ்கவுண்ட் சேலில் எவ்வளோ சீப்பாக வாங்கலாமான்னு பார்ப்போம். நாங்கள் பணக்காரங்கிறது எங்களுக்கு தெரியாது. நார்மலாக எப்படி மற்ற பசங்களெல்லாம் வளர்ப்பாங்களோ அது மாதிரி நார்மல் மிடில் கிளாஸ் நெய்பர்ஹுட்டில் எங்களை நார்மலாக தான் எங்கள் அப்பா வளர்த்தார். ஒரு நாளைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் படித்த அப்புறம்தான் எங்கள் அப்பாவை பற்றி படித்தேன். அதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் காமிச்ச அப்புறம்தான், ஆமாம் இது நம்ம அப்பா தான் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்ன அப்புறம்தான் எங்கள் அப்பா அவ்வளோ பெரிய பணக்காரங்கிறது எனக்கு தெரியும். இந்த பசங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே கொஞ்சம் கொஞ்சம் share ஐ கொடுத்தாரு பஃபெட்டு. அந்த பசங்கள்லாம் விற்று என்ஜாய் பண்ணிட்டாங்க வாழ்க்கையில். உனக்கு கொடுத்த பணம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் உனக்கு பணம் கிடையாதுன்னு 95 வயசு கிழவன் இது வரைக்கும் இன்னும் காசு கொடுக்கல. இப்போ கூட என்ன சொல்லியிருக்கிறான்னா, பசங்களுக்கு சோத்துக்கு இருக்குமே தவிர மீதி எல்லா பணமும் சேரிட்டிக்கு தான் போகும்னு சொல்லிட்டார். ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். இவன் ஒரு பெரிய நகைக்கடை வச்சுருக்கிறான். என்ன பிஸ்னஸ் தான் வைக்கல, அவன் ஒரு பெரிய நகைக்கடை பிஸ்னஸ் வச்சுருக்கிறான். அவன் ஒரு நாளைக்கு இந்த ஒமாஹாவில் பஃபெட் ஆனுவல் மீட்டிங் நடக்குது. அந்த நகைக்கடைக்கு போகிறான். மேனேஜர்கிட்ட சொல்கிறான். அந்த மேனேஜர் சொல்கிறான், உங்கள் பொண்ணு கூட ஏதோ ரிங்கு வாங்கிறதுக்கு மாதம் மாதம் தவணை முறையில் பணம் கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு. அப்படியான்னு கேட்குறான் தாத்தா. 7 மாதம் கட்டிட்டாங்க, இன்னும் ஒரு 3 மாதம் கட்டினா ரிங்கு அவங்களுக்கு போயிடும்னு. சரிந்தா 3 மாதம் பணம்னு கொடுத்து அந்த ரிங்கை வாங்கி அவன் பொண்ணுக்கு கொடுத்தான். இதுதான் நிஜம் பணக்காரன் அவன் பசங்களை வளர்க்குற விதம். அவங்களுக்கு பணம் இருக்குது, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடாது. இந்தியாவிலேயே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த பெரிய மகானுபாவ பணக்காரர் 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணார். அதுக்கு 2 கோடி ரூபா கொடுத்து ஒரு நாளைக்கு இந்த பெரிய ஹிந்தி நடிகர்கள்லாம் 2 கோடி ரூபா வாங்கி வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட விட்டார். அதே சமயத்தில் உலகத்திலே இருக்கிற பெரிய பணக்காரனாக இருக்கிற ஒரு இந்தியன்னு எல்லா பணத்தையும் ட்ரஸ்ட்டில் வச்சுருக்கிறதுனால எனக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் பெட்ரூம்னு உட்காந்துருக்கிறான். இன்னொரு கிழமை 86 வயசில் ஒரு 126 கம்பெனி வச்சுருக்கிறான். அவ்வளோதான். லிஸ்டட் கம்பெனிலேயே 25 லிஸ்டட் கம்பெனியே இந்த மகானுபாவோட 2 சைஸ் பெரிய சைஸ் வச்சுருக்கிறான். உங்களுக்கு இத்தனை நேரத்துக்கு யாரை பற்றி பேசுகிறேன்னு தெரிஞ்சிருக்கும். அவனுக்கு வேணால் பசங்க இல்லாமல் இருக்கலாம். அவனுக்கு ஒரு தம்பி இருக்கான். தம்பிக்கு 3 பசங்க இருக்காங்க. 3 பசங்களும் அவர் கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் இந்தியன் ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க, ஒருத்தர் டாடா கேபிட்டலுங்கிற கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, 3வது பையன் வந்து ட்ரெண்ட்டில் வேலை செய்கிறான். அவனோட தம்பி பையனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. 10 பேர் தான் வந்திருந்தாங்க டோட்டலாக கல்யாணத்துக்கு. அதே மாதிரி தம்பி பையனுக்கு பொண்ணு எடுத்த இடம் ஒன்றும் சாதாரண இடம் இல்லை. கிர்லோஸ்கர்னு ஒரு பெரிய பணக்கார கும்பல் தான்.
ரெண்டு பெரிய பணக்கார கும்பலுக்கு கல்யாணத்தை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 10 பேர் போட்டு முன்னாடி முடிச்சுட்டு போயிட்டாங்க. நிஜமாவே பெரிய பணக்காரனாக இருக்கிறவன் இப்படி தான் இருப்பான். அவன் பசங்க எங்கே வேலை செய்கிறாங்க, என்னைக்கு எங்கே எப்படி இருப்பாங்க, அதெல்லாம் வெளியில் காட்டிக்கவே மாட்டான். ஏன்னா இந்த கிழவனியாக அவங்க பாட்டி என்ன பண்ணிச்சுன்னா, அமெரிக்காவுக்கு படிக்க ஆரம்பிச்சுட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு இப்போ மெட்ராஸ் மாதிரி ஊர் இறங்கினான்னா 5 5 ஸ்டார் ஹோட்டலில், எந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் பிரசிடென்ஷியல் சூட்டில் தங்கணும்னு நினைக்கிறவன் டிகிரி வாங்கினான். இது மாதிரி தான் நீங்கள் பசங்களை வளர்க்கணும். நீங்கள் ஆல்ரெடி பசங்களுக்கு எல்லா காசும் இருக்குது, பணமும் இருக்குது, நீ என்ன வேணால் பண்ணலான்னா டெஃபினட்டாக காரை வந்து நைட்டை 150 கிலோமீட்டரில் ஓட்டி தண்ணி அடிச்சுட்டு ஓட்டி எங்கேயாவது மோதிடுவோம். பணத்தை பசங்களுக்கு சம்பாதிக்க சொல்லி கொடுக்கணுமே தவிர பணத்தை கிஃப்டாக கொடுக்கக்கூடாது. பணங்கிறது உங்கள் லைஃப்பை கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் அந்த பணம் ஓவராக கொடுத்தா அதே பணம் விஷமாக மாறி உங்கள் பசங்க லைஃப்பை கெடுத்துடும். அதனால் பணத்தை கொடுக்காம பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுங்க. கத்தியால் கையும் வெட்டிக்க முடியும், பழத்தையும் வெட்டி சாப்பிட முடியும். அதனால் பணங்கிற கத்தியை எப்படி யூஸ் பண்ணணுன்னு உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பொறுப்பாக சொல்லிக் கொடுங்க. பணம் சேர்த்து வச்சதுனால நாளைக்கு உங்கள் பசங்க தலைகண்ணு கிருன்னு சுற்றக்கூடாது. இந்த பஃபட் தாத்தா பொண்ணு மாதிரி இருக்கணும் உங்கள் பொண்ணும் பையனும். இதுதான் என் ஆசை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணுங்கள், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.